சனியின் குணநலங்கள். சனி எப்போதுமே பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவன். அவனுடைய வேலைகள் எல்லாமே சுயநலத்துடன் இருக்கும். பொறாமை கொண்டவன். தானாக முன்னின்று எந்த செயலையும் செய்ய மாட்டான், மற்றவர்களை வைத்துதான் செய்ய பார்ப்பான். ஒரு உதாரணமாக ஒருவரை எதிர்த்து நிற்க வேண்டும் அல்லது போராட வேண்டும் என்றால் மற்றவர்களை துணை வைத்துக் கொண்டுதான் எதையும் செய்வான், அல்லது மற்றவர்களை தூண்டிவிட்டு தான் தன்னுடைய செய்கையை செய்வான். இந்த சனி வந்து ஒரு விதத்துல தலைமை பண்புக்கு தகுதி அடைவன் உள்ளவன் அல்ல. ஆனால் சில வேலைகளை மட்டும் தன்னுடைய சுயநலத்திற்காக செய்வான். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பெருசாக்கி பார்ப்பான். இந்த சனி வந்து நிதானமாகவும் மெதுவாகவும் செயல்படக்கூடியவன் என்பதனால்தான் அதை வந்து ஒரு உடல் ஊனமற்ற, அதாவது அந்த சனி கிரகத்துக்கு வந்து உடல் ஊனமுற்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு காரணம் அவனுடைய செய்கள் மெதுவாக இருக்கும் என்பதை சுட்டி காட்டுவதற்கு தான். இந்த சனி வந்து எப்போதுமே பின்பலம், அதாவது பின்னாடி நின்று கொண்டு செய்யக்கூடியவன், மறைமுகமாக செய்யக்கூடியவன். தான் நினைத்ததை கர்வம் கட்டி அதை முடிக்கக்கூடிய தன்மையை மற்றவர்கள் முன் அதை செயல்படுத்துவான். அதாவது மற்றவங்களை வச்சு அவமானப்படுத்திடுவான், கண்டிப்பா அவமானப்படுத்திடுவான் அந்த சனி. எனவே இவன் செய்கைகள் எல்லாமே ஒரு கருப்பு வண்ணத்துக்குரியது. இந்த கருப்புனா சொல்லுவீங்க இல்லையா, துக்கத்துக்கு சொல்லுவீங்க இல்லையா, துக்கமா இருக்கிறவங்க வந்து கருப்பு சட்டையை போட்டுட்டு போவாங்க. இந்த கருப்பு என்பது ஒரு இருட்டு தன்மையில் இருட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது தான் அந்த சனியுடைய வேலையே. திருட்டுத்தனம், சின்ன சின்ன திருட்டெல்லாம் இவன் செய்வான், பெரிய பெரிய திருட்டெல்லாம் ராகு செய்வான். இந்த சனி வந்து ஒரு மறைமுகமாக இருட்டில் செய்யக்கூடிய தன்மையை கொண்டதனால்தான் இதுக்கு கருப்பை கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் தான், இது இதனால் தான் கொடுக்கப்பட்டதுன்னா இது ஈஸியா புரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்ம இந்த கிரகத்துடைய குணங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது கொடுக்கப்பட்டது. இந்த சனி யாருடன் சேர்ந்தாலும் சரி, இவன் மட்டும் நல்லவனாயிட மாட்டான், இவனுடைய குணத்தை அந்த கிரகத்துக்கு கொடுப்பான். கொஞ்சம் சொல்ற வேலையை செஞ்சிட்டு இருப்பேன். அடிமைகள் என்று சொல்றோம் இல்லையா, அந்த அடிமைகள் எல்லாமே சனிதான். இந்த சனியுடைய தன்மையை புரிந்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப கடுமையான விஷயம். என்ன செய்ய போறான், எப்படி செய்ய போறான் அப்படிங்கிறது. இந்த பின்பக்கம் வந்து வேலை செய்து முதுகில் குற்றியவர்கள், முதுகில் குத்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் என்றெல்லாம் பேசுவாங்க இல்லையா, அது எல்லாமே சனிதான். முன்னாடி வந்து நிற்க மாட்டான். முன்னாடி வந்து நின்னா சூரியன், முன்னாடி வந்து நின்னா செவ்வாய், அதுக்கு ஆப்போசிட் பின்னாடி வந்து நிற்பான் யாரு? சனி.
எனவே இந்த சனியுடைய தன்மை எல்லாத்துக்கும் நம்ம கொஞ்சம் பயந்து தாங்க ஆகணும். சூரியனுக்கு பயப்படுறது வேற, அவன் கத்தியை காட்டி மிரட்டுவான், நம்ம தைரியம் தான் சண்டை போட்டுக்கலாம், பரவாயில்ல. ஆனால் இந்த சனி என்ன செய்வான், எது செய்வான், எப்படி வந்து செய்வான், பின்னாடி வந்து குத்துவானா, இல்லை காலவாரி இடறி விட்டு போவானா, நம்மளை பேரை கெடுத்து விட்டு போயிடுவானா, இவ பழி தீர்ப்பானா, காலங்காலமாக மனதில் வைத்துக்கொண்டு பழி தீர்க்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவன் சனி. அதனாலதான் ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் ஆகாது என்று சொல்வது. ஏன்னா நம்மளுடைய நண்பர்களோ உறவினர்களோ மனைவியோ ஏழாம் இடத்தில் சனியை வைத்துக் கொண்டிருந்தால் காலம் காலமாக மனதில் பழியை வைத்துக் கொண்டு தீர்ப்பார்கள் என்ற எண்ணத்தில் தான் அந்த சனி வேண்டான்னு சொன்னது. வேற எதுவும் காரணம் கிடையாது. அதை உங்களுக்கு சமாளிக்க தெரிஞ்சா, சனியை சமாளிக்க தெரிஞ்சா நீங்க யாரை வேணாலும் சமாளிக்கலாம். சனியை சமாளிக்க தெரிஞ்சா யாரை வேணாலும் சமாளிக்கலாம். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டா சூரியனையும் செவ்வாயும் நேருக்கு நேராக சம சமாளிக்கலாம். இந்த குருவை கூட வணங்கி கூட சமாளிக்கலாம். சுக்கிரன் வந்து அழகாக வெளிப்படுத்துவான் தன் கோபத்தை. புதனை பத்தி கவலையே கிடையாது, எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சனி மட்டும் அப்பைக்கு தலையை குனிஞ்சிட்டு போய் பின்னாடி வந்து குத்துவான். இந்த சனி தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடியது. இந்த சனி தான். ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். கூனி அப்படின்னு ஒரு அம்மா, ஒரு கிழவி இருந்ததா ராமாயணத்தில் சொல்லப்படும். கூனி கூனி இருப்பாங்க. சனிதான் அவங்க. ஆக்சுவலா அவங்க எப்பயோ பட்ட அவமானத்தை மனதில் வைத்து கொண்டு சரியான தருணத்தில் பழி தீர்த்தாங்க. இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ராமாயண கதையில் கூனி மிக முக்கியமானவர்களாக இருப்பார். அந்த கூனி என்றோ தான் பட்ட அவமானத்தை சரியான நேரத்தில் பழி தீர்த்துக் கொள்வார். இப்ப தெரியுதா சனினா யாருன்னு? அந்த சனியுடைய உருவத்தை பார்த்தீங்களா? கூனியை எப்படி கூனி வளைஞ்சிருக்கு. எனவே தான் இந்த சனியுடைய அமைப்புகளை இவ்வாறு சொல்லப்பட்டது. இந்த சனி அப்படிதான். இந்த சனியை வந்து நம்ம என்னதான் வேண்டி வணங்கி ஐயா எனக்கு வந்து நீ வந்து நல்லது செய் அப்படின்னு சொன்னா கூட அது குணம் மாறாது. குருவை வேண்டி கொண்டால் கூட அவர் மன்னித்து விடுவார். சனியெல்லாம் மன்னிக்க மாட்டார். எனவே இந்த சனி மற்ற கிரகங்களுடன் சேரும்போது எவ்வாறு செயல்படுகிறான் என்பதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து சாராவளி என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. சாராவளி நூலை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். எல்லா கிரகங்களுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்ததை பற்றி நிறைய பதிவுகளை போட்டிருக்கேன். இது வந்து சூரியனுடன் சனி சேர்தை போ சொல்ல போகிறேன். இது வந்து சாராவளி ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன் எழுதப்பட்டது. இந்த நூலில் வந்து எல்லாம் பாடல்கள் தான். இந்த பாடல்களை பொருளுரையாக எழுதி கொடுக்கப்பட்டது. இதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சூரியனுடைய குணத்தை இந்த சனி எவ்வாறு மாற்றுகிறான்.
சனி பொறாமை பிடித்தவன், பழித்திருக்கக்கூடியவன் என்றெல்லாம் சொல்லியாச்சு. சூரியன் யாரு? தலைமை பண்பு உள்ளவன், அரசன். அவனுடன் சனி சேரும் பொழுது, அதாவது பகை கிரகங்கள் சேரும்போது என்று சொல்வீங்க. அதாவது சூரியனுடைய பகை கிரகம் சனி. இவன் என்ன செய்வானா, அந்த சூரியனுடைய தன்மையை வந்து கொஞ்சம் குறைப்பான், அவமானப்படுத்த பார்ப்பான், அசிங்கப்படுத்த பார்ப்பான், பழி தீர்க்க பார்ப்பான். அந்த சூரியன் காலத்துக்கு பின்னாடி பழி தீர்ப்பான். இப்ப பாருங்க, சூரியனும் சனியும் சேர்ந்தார். தங்கம், கல், மண், செம்பு, இரும்பு இவற்றில் திறமை உள்ளவர்கள், தர்மங்கள் செய்பவர்கள். இந்த தர்மமெல்லாம் வந்து சுமார் தான். தன்னுடைய செயல்களில் பற்றுடையவர்கள். இதுதான் சுயநலம் என்று சொன்னேன் இல்லையா? இந்த சனி எப்போது எங்கு இருந்தாலும் சரி சுயநலத்துடன் தான் செயல்படுவான். சுயநலவாதிகள், சுயநலவாதினாலே அது சனிதான். இவர்கள் தன்னுடைய செயல்களில் பற்றுடையவர்கள். மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிபவராக அல்லது அவர்களுக்கு பீடைகளை தருபவராக இருப்பார்கள். இதில் என்ன சொல்ல வரான், சூரியனும் சனியும் சேர்ந்தால் மனைவி குழந்தைகளுக்கு பீடை தருபவர்களாக இருப்பார். என்ன பீடை தருவாங்க? இவனே சுயநலவாதி, தன்னுடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் செய்ய வேண்டிய கடமையை தவற விடுவான். அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டான். ஒரு கஞ்சப்பைய தானே. உங்க சனி வந்து ஒரு கஞ்சன், அதிகமாக செலவு செய்ய மாட்டான். சுக்கிரனை போலவோ சந்திரனை போலவோ அழகாக செலவு செய்யக்கூடியவன் அல்ல இந்த சன் சனி. இவன் சனி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பான், நீ அதெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணாதேன்னு. அதனால தான் மனைவியும் குழந்தைகளும் இந்த சனி உள்ளவர்கள்ட்ட வந்து பிரியம் இல்லாமல் போவார்கள். புரியுதுங்களா? இந்த சனி வந்து மனைவியும் பீடை என்பது என்னன்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் போவார்கள். தனது தனது குலம், தன்னுடைய ஜாதி குலத்திற்கு தூய்மையானவர்களாக இருப்பார்கள். இந்த அவங்க அவங்களுடைய இனத்துக்கு மட்டும் நல்லவனா இருப்பாங்க. ஏன்? சுயநலம், தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக. பொதுநலம் இல்லை. பொதுநலம்னாலே சந்திரன்ட்ட ஒடியாந்துடணும், பொதுநலம்னாலே சந்திரன்ட்ட வந்துடணும். இந்த சுயநலம்னாலே சனிட்ட தான் நிற்கணும். எனவே சூரியனும் சனியும் நின்றால் இப்படிதான் அவங்க செயல்படக்கூடியவங்க. சனிக்கு சில நற்பலனை கொடுக்குறாங்க. அடுத்தது சனியும் சந்திரனும் சேர்ந்தார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரன் என்பது மனக்காரகன், மனதை தூண்டுபவன், நம் செயலை செய்யக்கூடியவன், இதை தான் செய்யணும் இப்படி தான் செய்யணும் என்று எண்ணங்களை உருவாக்கக்கூடியவன், நல்லவன். ஆனால் அவனுடன் போய் சனி சேர்ந்தா கெட்டு குட்டிச்சோரா போயிடாதா?
இப்போ கோசார பலனில் வந்து ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனினா சந்திரன் வீட்டில் வந்து சனி இருந்தால் அது ஜென்ம சனி. அப்போ வந்து வேலைகள் மற்ற வேலைகளில் தடங்கள் ஏற்படும் என்று சொல்லுவாங்க. இந்த சனி ஏற்கனவே சோம்பேறி, மெதுவாக செயல்படக்கூடியவன். அவன் அந்த சந்திரனுடன் மனதில் போய் சேர்ந்தா என்ன செய்வான்? இன்னைக்கு இருக்கிற வேலையை நாளைக்கு பார்ப்போம். நீங்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு இருக்கிற வேலையை நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு இருக்கிற வேலையை நாளைக்கு பார்ப்போம்னு பார்க்காமலே இருந்தாங்கன்னா அவங்க சந்திரனும் சனியையும் ஆளுமை கொண்டவர்கள் என்று அர்த்தம். அவங்க எண்ணமே எப்போதுமே தள்ளி போடுதல், அடுத்தடுத்து தள்ளி போட்டுட்டே போவாங்க. அடுத்தது பொறாமை குணம், தாழ்வு மனப்பான்மை, பிறரை பழித்தீர்க்கும் எண்ணம். இது எல்லாத்தையும் சந்திரனுடன் சேர்த்தால் என்ன ஆகும்? நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே இப்படிதான். அடுத்தவனை பார்த்தா பொறாமைப்படுறது, பழி தீர்க்கிறது. ஐயா, ஒரு பஸ்ஸு ஒரு பஸ்ஸில் போய் ஒருத்தங்க சீட்டில் உட்காந்துட்டாங்க, எனக்கு சீட்டு இல்லை நீ மட்டும் உட்காந்துருக்கியே அப்படின்னு பேசுறது செவ்வாயோ சூரியனோ கூட கேட்க மாட்டான், சனி தான் கேட்பான். அவனுக்கு ஒரு பொறாமை, நம்ம நம்ம உட்கார சீட்டில் இவன் வந்து உட்காந்துட்டானே, ஏய் நான் வந்து உட்காரியா, இப்படி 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 உட்காந்துப்பாங்க, இப்படி இப்படி இடிச்சிட்டு உட்காந்துப்பாங்க, அடுத்தவனுக்கு இடம் கொடுக்காம இப்படி உட்காந்துப்பாங்க, இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படியே முறைப்பாங்க. அந்த சனி வந்து பெரிய கோவப்பட்டு அடிக்க மாட்டான், உதைக்க மாட்டான், அடுத்தவனுக்கு தொந்தரவு செஞ்சிட்டு இருப்பான். செவ்வாய் இருந்தால் செவ்வாயா இருந்தாலும் அடிச்சிருவான் பொட்டேன்னு, சூரியன் இருந்தாலும் தண்டனையை கொடுத்துருவேன். இந்த சனி இருக்கான் பாருங்க, அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பான், இடிச்சுட்டு நிற்பான், நகர மாட்டான். நான் மட்டும்தான் முன்னாடி நிற்கணும், சுயநம் சுயநலம், தான் மட்டும்தான் தான் மட்டும்தான் சாமியை கும்பிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவன்லாம் சனிதான். இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்தால் வயது முதிர்ந்த மனைவியுடன் இருப்பவர், இது சாதாரண விஷயம். அவங்களுக்கு வந்து சனிங்கும் போது வயது முதிர்ந்தவுடன் எண்ணம் பழகக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவான். யானை குதிரைகளை காப்பாற்றுபவன், காப்பாற்றுபவன் வைத்திருப்பவன் வந்து சுக்கிரன். யானை குதிரைகளாம் வைத்திருப்பவன் சுக்கிரன். அதை கொண்டு போய் இந்த சாப்பாடெல்லாம் போட்டு காப்பாற்றுறாங்க இல்லையா, அவங்க வந்து சனி. தீய எண்ணமுடையவன், பொதுமக்களிடம் அன்புக்குரியவராக இருந்து தன் காரியத்தை சாதிப்பவன், பணமில்லாதவன், தன்னுடைய பிறப்பில் சில குறைகளை கண்டவன். சரிங்க, இந்த சனி சந்திரனுடன் சேரும்போது இது போல நம்மளுடைய மனங்களை இப்படி தான் செய்வான், பொறாமை கொள்ள வைப்பான். இதெல்லாமே செய்யக்கூடியவன் இந்த சனி. இந்த சனி செவ்வாயுடன் சேர்ந்தால் எவ்வாறு இருக்கும்? கேட்கவே வேண்டாம். செவ்வாயோ காமக்காரகன், கோபக்காரகன், அதிவேகமாக செயல்படக்கூடியவன் செவ்வாய், அதிவேகமாக செயல்படக்கூடியவன், ஃபாஸ்ட். அந்த செவ்வாயுடன் இந்த சனி போய் கட்டையை போட்டு விட்டுருவான். சனி வந்து மெதுவாக செயல்படுறவன், காலை வாரி விட்டுருவேன் செவ்வாயை.
ஏ ஏண்டா மெதுவா போடா அப்படின்ட்டுருவான். கோவப்படுறான், அடிக்க போறான்னா ஏன் இப்ப கோவப்பட்டு சண்டை போடுற, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இவனை எங்க பழி தீர்க்கணுமோ அங்க தீர்த்துக்கலாம், இந்த இடத்துல வந்து இவனை வச்சு செய்யக்கூடாதுடா, அந்த முட்டு சந்தில வச்சு அவனை யாருக்கும் தெரியாம அந்த முட்டு சந்தில வச்சு முட்டு முட்டுன்னு முட்டுணுண்டான்னுவான். இது சனி. செவ்வாயா இருந்தா பார்க்க கூட மாட்டான், எல்லாருக்கும் முன்னாடியும் வெறு வெட்டு வெட்டிட்டு போயிடுவான். இந்த செவ்வாயுடன் சனி சேர்ந்தால் செவ்வாய் குணத்தை மாற்றி அமைப்பது வந்து ஃபுல்லா அழிக்க மாட்டான். பகை கொண்ட கிரகங்கள் சேர்ந்துட்டு செவ்வாயோட தன்மை வேலை செய்யாம போயிடும், சனியுடைய செம்மை தன்மை வேலை செய்யாம போகும்லாம் கிடையாது. இந்த செவ்வாயும் சனியும் என்ன சேர்ந்து செய்யும் பொழுது இதுபோல் பிறருக்கு தெரியாமல் தன்னுடைய வேகத்தை காட்டுதல், பிறருக்கு தெரியாமல் தன் காமத்தை தூண்டுதல், பிறருக்கு தெரியாமல் மற்றவர்களுடைய வளர்ச்சியை தடுத்தல், இதெல்லாம் செவ்வாய் சனி. அதனாலதான் செவ்வாய் சனி வந்து ரெண்டாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ லக்னத்திலேயோ பத்தாம் இடத்திலேயோ இருந்தால் பயப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த செவ்வாய் சனி செய்யும். இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் என்ன சாராவளி செல்லுது? உலோகப் பொருள்கள் மற்றும் அவற்றை தயாரிப்பதில் திறமை உள்ளவர்கள். ஏன்னா செவ்வாய் சனி என்னைக்கும் இன்னைக்கு வந்து அது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து செவ்வாய் சனி இருக்கு. அந்த காலத்துல உலோகம் சம்பந்தமான இடத்துல இருந்தது. இன்னைக்கு உலோகம் சம்பந்தமான இயந்திர இயந்திரங்கள் சம்பந்தமானதுல வந்து செவ்வாய் சனி சம்பந்தப்படும். திருட்டு தொழில் வந்துட்டான் பாருங்க, திருட்டு தொழில், பிறரை வஞ்சிக்கும் குணம் சொன்னேனா, அடுத்தவங்களை வஞ்சிக்கும் குணம், பிறரை வஞ்சிக்க குணம், தர்ம தர்ம சிந்தனை இல்லாத குணம். செவ்வாயும் சனியும் சேர்ந்தா எங்க பிச்சை எடுக்க வந்த, கை கால் நல்லா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இங்க பிச்சை எடுக்க வந்த, போ நகரு அப்படிங்குவான். கோவப்படுவான். ஐயா என்கிட்ட காசு இல்லையா, நீ போயிட்டு வாயா, அப்புறம் இருந்தா தரேன் அப்படிங்கிறது சந்திரன். சந்திரன் என்ன சொல்லுவானா, இப்ப காசு இல்லை அப்புறம் தரேங்க அப்படின்னுவான். குரு என்ன செஞ்சிருவானா, அடுத்தவன்ட்டையாவது ஒரு அஞ்சு ரூபா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவான். இந்த செவ்வாய் சனி அவன்கிட்ட இந்த பிச்சைக்காரன்ட்ட தான் கோவத்தை காட்டும். டேய் போட, கை கால்லாம் நல்லா இருக்குல்ல போடு அப்படிங்குவான். தர்ம சிந்தனை இல்லாதவன், கொடிய நஞ்சு போன்ற பொருள்களை கையாள்பவன், ஆயுதங்களை பயன்படுத்தலில் ஏற்படும் செல்வத்தை கொண்டு வருவன். இந்த திருட்டுத்தனமாக ஆயுதங்களை பயன்ப பயன்படுத்துறாங்க இல்லையா, இது எல்லாமே திருட்டுத்தனமாக விஷயங்களை செயல்பவன் எல்லாமே செவ்வாய் சனி தான். செவ்வாய் சனி வந்து முரட்டு செயல்களை இங்கே காட்டுது. செவ்வாயுடைய குணம் கெட்டு போகல, சனியுடன் சேர்ந்ததனால் அதனுடைய மேல் அந்த மேலே பூச்சி இருக்கு இல்லையா, அது மாறுபடுது, வேஷம் மாறுது, வேற ஒன்றும் கிடையாது. செவ்வாய் குணத்தை எல்லாம் இவன் சனி போய் கெடுக்க மாட்டான், ஒரு பிரேக் போடுவான், அவ்வளவுதான், அதை அப்படியே மாற்றி விடுவான். அடுத்தது செவ்வாயும் சனியும் பார்த்த பிறகு நம்ம சனியுடன் புதன் சேர்ந்தார். புதன் வந்து ஒரு எப்படி சொல்றது, ரெண்டு பக்கமும் அப்படியே அங்கேயும் இங்கேயும் போய் சமாளிச்சுக்கிட்டே இருப்பான் லைஃப்பை. ரொம்ப நல்லவன் புதன். இங்கேயும் சரிங்குவான், அங்கேயும் சரிங்குவான். நமக்கு ஏண்டா வம்புன்னு நல்ல வழியில் போயிட்டு இருப்பான். அதனால தான் அவனை அலிகிரகம்னு சொல்கிறோம். இதுவும் சனியும் அலிகிரகம் ரெண்டும் சேர்ந்துக்குச்சு. இப்போ புதனும் சனியும் சேரும் பொழுது ஒரு கல்வியை நூல்களை படிக்கக்கூடியவன் இல்லையா அவன், அந்த பையனோட போய் சனி சேர்ந்தா என்ன செய்வானா, இன்னைக்கு படிக்க வேண்டியதை நாளைக்கு படிப்போங்குவான், அப்புறம் படிப்போம், இப்போ ஏன் படிச்சுக்கிட்டு அப்புறம் படிச்சுக்கலாம், கடைசி நேரத்தில் படிச்சு மேலே ஓடிடலான்னுவான். அது தேரவே தேராது புதனும் சனியும். இந்த புதனும் சனியும் மறைமுகமான நூல்களை படிக்கக்கூடியவர்கள், மறைமுகமான கலைகளை கற்றுக்கொள்ள ஆர்வமுடையவர்கள், மறைமுகமான சில ரகசிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் பயங்கரமான ஆர்வமுடையவர்கள். இந்த யூடியூப்பு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, கம்யூனிகேஷன் பண்ணுறாங்க இல்லையா, இதில் வந்து புதனும் சனியும் சேர்ந்தால் என்ன நடக்கும்னா, இந்த மறைந்த பொருள்களை எடுத்து காட்டுவது, பழைய பங்க பங்களா, பழைய அரண்மனையெல்லாம் எடுத்து காட்டுறது, பூமிக்குள்ளேருந்து எடுத்து காட்டுறதுன்னு சில விஷயங்களை எடுத்து காட்டுவாங்க. சுக்கிரன் போல அழகுபடுத்தி காட்ட மாட்டாங்க, கொஞ்சம் பழமையான பொருள்களை எடுத்து காட்டுவாங்க. இவங்கெல்லாம் புதன் சனியை சார்ந்தவர்கள். இவர்கள் கல்வி எல்லாமே பழமையான கல்விக்குள்ள போக தான் ஆசைப்படும். புதனும் சனியும் சேர்ந்தால் என்ன, சாராவளி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். குணமுள்ளவர், மிடுக்கானவர், வஞ்சிக்கும் குணமுடையவர். எங்க போனாலும் வஞ்சிக்கும் குணமுடையவர். இந்த சனி தாங்க அது காரணம், புதன் காரணம் கிடையாதுங்க. புதன் வந்து நல்லவங்க. ஒரு நல்லவன்னா எப்படி இப்படி அப்படியும் தலையை சொல்லிட்டு போவாங்க. அவனை போய் இந்த சனி என்ன செய்யறான், வஞ்சி குணம், வஞ்சிக்கும் குணம். கவிஞன், இந்த இவங்க என்னத்த கவிஞன், ரெண்டு வரியில் எழுதுவான், அதுக்கு மேலே எழுத மாட்டான். சாஸ்திரங்கள் லௌகிக செயல்களை மாற்றிக்கொள்பவர். சாஸ்திரங்களை படித்துவிட்டு, புதன் வந்து சாஸ்திரங்களை படித்துவிடும், ஆனால் சனி சேரும்போது அதை மாற்றிவிடும். புதனும் குருவும் சேர்ந்தால், புதனும் குருவும் சேர்ந்தால் படித்த சாஸ்திரங்களை அப்படியே வெளிப்படுத்தும், மாற்றாது. ஆனால் இந்த புதனும் சனியும் சேர்ந்தால் படித்த சாஸ்திரங்கள் படிப்பின் கல்வியை மாற்றிவிடும். எப்படி மாற்றும்? இப்ப சாஸ்திரங்கள் சொல்லுது ஜோதிட நூல்கள்ல, அந்த ஜோதிட நூல்களில் சொல்லக்கூடிய சில விஷயங்களை இன்றைய உலகம் மாற்றி பரிகாரங்கள் இதை இப்படி மாற்றி சொல்றது, இவங்களாக புதிதாக கண்டுபிடித்து ஜோதிடத்தை மாற்றி அமைப்பது, மக்களை பயமுறுத்துவது, இதெல்லாம் புதனையும் சனியும் சேர்ந்தால் இது நடக்கதாங்க செய்யும். தனக்கென்று ஒரு பாதையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பழிவாங்கும் குணமுடையவர். நான் சொன்னேன் சனி பழிவாங்கும், பின்னாடி வந்து கொள்ளுவான்னு.
நம்ம மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு கதை இருக்கு. தஞ்சாவூரில் வந்து சுந்தரபாண்டியன் காலத்தில் இங்கேருந்து போய் சோழர்கள் வென்றார்கள். அவனுடைய பேரன் வந்து மதுரையை மீட்ட, அந்த சுந்தரபாண்டியன் வந்து மதுரையை மீட்டும் பொழுது தஞ்சாவூரை வந்து அழிச்சிட்டு போனான். மூணு தலைமுறைக்கு பிறகு பழி தீர்க்கும் எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு தஞ்சாவூரை அழிச்சான். அப்போ அந்த பழி தீர்க்கும் எண்ணத்தை உருவாக்குவது யாரு? சனிதான். அவன் சூரியனுடன் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறான். புதனுடன் சேரும் பொழுதும் பழி வாங்கும் குணமுடையவர், நிபுணன், நல்ல நிபுணன், ஆழ்ந்து போவான் இல்லையா, நுண்ணி நுண்ணி இது என்ன இப்படின்னு போவான். சனின்னா அப்படியே நோண்டி நோண்டி எலி மாதிரி உள்ள உள்ள ஓடுறது. அனைத்தும் புதன் சனி காரங்களாகும். இப்போ புதனை பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது யாரு? சனி யாரோட சேர போகிறான்? குருவோட சேர போகிறான். ஒரு நல்லவனை கெடுக்கணும்னு புறப்பட்டுட்டான், கெடுக்காம விடுவானா? ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, குருவும் சனியும் சேர்ந்தால் குரு சண்டால யோகத்தை சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த குரு கெட்டு போயிடுவாங்கிறாங்க. கெடமாட்டான் சார், கெடமாட்டான். குரு சனியுடன் சேரும் பொழுது அந்த சனியின் குணத்தை எப்படி பெற்று எப்படி நடந்து கொள்வான் என்றால், குரு ஒரு இடத்துல இருக்கான், அவன் ஒரு நியாயம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கான். ஒரு பத்து பேர் இருக்காங்க, அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. நான் இதை உதாரணமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. அங்கே உண்மையான குரு இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, டேய் தப்புடா, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்தால் பாவம், இதை செய்யாத அப்படின்னு எடுத்து சொல்லுவான். இந்த சனி இருந்தால் என்னவா செய்வான்? நமக்கு என்ன, குரு தான், ஆனால் என்ன சொல்லுவானா, நமக்கு என்ன, இது எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு, இது சொல்வதனால் எனக்கு என்ன பலன்? புரியுதுங்களா இந்த குருவுடைய குணம் எப்படி மாறுதுன்னு? இதை சொல்வதால் எனக்கு என்ன பலன்? எனக்கு ஒரு பலனும் இல்லையே, அதனால நான் பேசாம இருக்கேன்னு சொல்லி அந்த பத்து பேர்ல அந்த குரு என்ன செய்வானா, அமைதியா இருந்துருவான். எது நடந்தாலும் நடக்கட்டும், பேசாம இருப்பான். அப்போ அந்த குருவுடைய குணத்தில் சனி பட்டு கொஞ்சம் கலக்கம் அடையும், அந்த கலங்கள் அடையும், அவ்வளவுதான். ஆனால் குருவுடைய தன்மை மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். சாராவளி என்ன சொல்லுது? வித்தைகளை கற்பவன், குருவும் சனியும் சேரும் பொழுது தன் சுற்றத்தார் மற்றும் நகரங்களுக்கு தலைவர், சின்ன சின்ன குட்டி தலைவர், இவர்கள்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் பலன் தருவார்கள், மிக பெரும் பலன் தரமாட்டாங்க தான் சொல்லப்படுது குருவும் சனியும் சேர்ந்தார். அடுத்தது சுக்கிரன் சனி. எவ்வளவு அழகானவன் சுக்கிரன், பார்ப்பதற்கே அழகானவன், பழகுவதற்கு அழகானவன். எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு அழகை கண்டாலே அது சுக்கிரனை சார்ந்தது. அங்க போய் சனி இருந்தா என்ன நடக்கும்? அந்த அழகை கெடுத்துரும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் பெண்களுக்கு பா பாதுகாப்பு இல்லை, பெண்களை பற்றி கேவலமாக சொல்லக்கூடிய சூழ்நிலை இன்று ஜோதிடத்தில் இருக்கு. ஜோதிடத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் பெண்களை பற்றி கொஞ்சம் தவறாக சொல்லக்கூடிய தன்மை இருக்கு, அது தவறு.
சுக்கிரன் சனி என்பவன் நாவிதர், அழகுபடுத்துபவர்கள், பயிற்சி உடையவர், மல்யுத்தம் நாட்டமுடையவர், பசு போன்ற கால்நடைகளை வளர்ப்பவர், மரங்களை வெட்டி புழைப்பவர். ஏன்னா சனி கொஞ்சம் உழை உழைப்பவன்னா என்ன, தன் சுயநலத்துக்காக உழைப்பவன் இல்லையா, தான் சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக உழைக்கக்கூடியவன். அப்படி உழைக்கக்கூடியவன் சுக்கிரனுடன் இருக்கும்போது இந்த மாதிரி அழகு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு பொழப்ப நடத்துவான். சுக்கிரனுடைய தன்மையை இப்படிதான் செய்வான். இந்த சுக்கிரன் சனியுடன் சேர்ந்தால் பெண்களை ஒரு நாளும் பெருசாக பாதிக்க மாட்டான், அவங்க குணங்களை எல்லாம் கெடுக்க மாட்டான். ஐயா, ஒரு விஷயத்தை சொ புரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்கள் சேர்க்கை எல்லாம் தாராவளியில் சொல்லப்பட்டது. இரு குணங்கள் கொண்ட கிரகங்கள் சேர்வதால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை சொல்லுது, அவ்வளவுதான். இதுதான் அப்படியே இருக்குன்னு சொல்லி உங்க ஜாதக நோட்டை எடுத்து வச்சு பார்க்காதீங்க, அது தவறு, தவறு, தவறு. ஏனென்றால் உங்க லக்னம், உங்க லக்னாதிபதி, உங்க ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஏழாம் அதிபதி இவர்களெல்லாம் எப்படி வேலை செய்யறாங்கிறத பொறுத்து தான் இந்த கிரக நிலைகளுடைய சேர்க்கைகள் செயல்படும். ஒரு சில நேரம் இந்த சுக்கிரன் சனியுடன் மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது அதனுடைய பண்பாடு மாறுபடும். எது எவ்வாறு செயல்பட்டாலும் இந்த சுக்கிரன் சனி அல்லது இந்த சனியுடன் சேர்ந்த மற்ற கிரகங்கள் எந்த ராசியில் இருந்து வேலை செய்கிறார், அவன் லக்னத்திற்கு எந்த இடத்திலிருந்து வேலை செய்கிறான் என்பதெல்லாம் பொறுத்துதான் அதனுடைய பலன்கள் மிக அதிகமாக மாறுமே ஒழிய, நீங்கள் இதில் சொன்னதை அப்படியே கொண்டு போய் ஃபிட் பண்ணாதீங்க. நேர்கள் இந்த கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு என்ன கருத்து இருக்கோ அதை கீழே பதிவு பண்ணுங்க. மிக்க நன்றி. ஓம் சாய்ராம்.